பையன் முதல் மாசம் சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட கொடுத்தானா, அம்மா முதல் மாசம் சம்பளம் வந்துருச்சு இதை வாங்கிக்க அப்படின்னு கொடுத்தானா. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்களாம், தம்பி உன்னைய பத்து மாசம் பெத்து எடுத்தவதான் நான், ஆனா உன்னை இருபத்தி ரெண்டு வருஷமா உன்னைய காப்பாத்தினது உங்க அப்பா, இந்த சம்பளத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்க அப்பா கையில குர்ரா அப்படின்னாங்களாம்.
ம்.
அதுக்கு அந்த பையன் சொன்னானா மீண்டும், இல்லம்மா இந்த சம்பளத்தை நான் உன்கிட்ட தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னானா.
ம்.
உடனே அந்த அம்மா மறுபடியும் சொன்னாங்களாம், இல்லப்பா நீ அப்பா கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த பையன் சொன்னானா நடுவர்களே, என்ன தெரியுமா சொன்னானா, அம்மா எனக்கு அஞ்சு வயசா இருக்கும் போது நான் கடைக்கு போகும்போது எங்க அப்பா அஞ்சு ரூபாய் கொடுப்பாரு, நான் வாங்கி சாப்பிட. அப்புறம் நான் அஞ்சாவது படிக்கும் போது எங்க அப்பா ஐம்பது ரூபாய் கொடுப்பாரு, நான் நோட்டு புத்தகம் வாங்க. அப்புறம் நான் வேலைக்கு தேடும் போதெல்லாம் எங்க அப்பா போகும்போது நூறு ரூபாய் கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும் போதெல்லாம் எங்க அப்பா கை மேல இருக்கும், என்னுடைய கை கீழே இருக்கும், அது எனக்கு பெருமை. ஆனா இன்னைக்கு போயிட்டு இந்த சம்பளத்தை எங்க அப்பா கையில கொடுத்தா என் கை மேல வந்துரும், எங்க அப்பா கை கீழே போயிரும் அப்படின்னு சொன்னா.